ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் 19வது பாசுரம். இது தாய் பாசுரம் நமக்கு தெரியும். பாசுரம் எப்படி இருக்குது? முற்றாராவனமுலையாள் பாவை மாயன் உய்யகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள் தன்னிறையழிந்தாள் ஆவிக்கின்னாள் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக் கேளாள் பேர்பாடித் தன்குடந்தை நகரும் பாடி பொற்றாமரைக்கயம் நீராடப் போனாள் பொருவற்றாள் என் மகள் உம் பொன்னு மகுதே உம் பொன்னு மகுதே. முற்றாரா வனமுலையாள் பாவை மாயன் உய்யகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள் தன்னிறையழிந்தாள் ஆவிக்கின்னாள் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக் கேளாள் பேர்பாடித் தன்குடந்தை நகரும் பாடி பொற்றாமரைக்கயம் நீராடப் போனாள் புருவற்றாள் என் மகள் உன் பொன்னு மகுதே. அர்த்தம் பண்ணிக்கிற போது புருமற்றாள் என் மகள், பொரு அற்றாள் அப்படின்னா ஒப்பில்லாதவளாக இருக்கிறாள், ஒப்பில்லாதவளான என் பெண் அப்படின்னு அர்த்தம். பொருன்னா அவரோட பொருதல், சண்டை போடுதல், போட்டி போட முடியாதவளாக இருக்கிற என்னுடைய மகள். அங்கேருந்து ஆரம்பிக்கிறார். முற்றாரா வனமுலையாள் பாவை மாயன் உய்யகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள். இதுதான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட். முற்றாரா வனமுலையாள் பாவை அப்படின்னு லக்ஷ்மியை சொல்கிறார். முழு முழு முற்றும் பூந்திலாத அழகிய தனங்களை உடையவளும் சித்திரப்பதுமை போன்றவளுமான ஸ்ரீ மகாலட்சுமி மாயன் அற்புதமான எம்பெருமானுடைய மொய்யகலத்துள் இருப்பாள், அழகிய திருமார்பினில் எழுந்தருளி இருக்கிறாள், வாழும் நித்தியவாசம் செய்கிறாள் என்பதை பார்த்தோம். அது அகுதும் கண்டோம், அது தெரியும் இந்த பொண்ணுக்கு. உங்களுக்கு அர்த்தமாகுது? அதாவது மகாலட்சுமி எப்பொழுதும் பெருமானுடைய திருமார்பில் எழுந்தருளி இருக்கிறாள் என்பதை தெரிந்து கொண்டோம் அப்படிங்கிறத தான் இந்த முதல் லைனில் சொல்கிறார். முற்றாரா வனமுலையாள் பாவை மாயன் முய்யகலத்து, முய்யகலன்னா அவனுடைய மார்பில், மொய்யகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள். அற்றாள் அப்படி தெரிஞ்சோம் அவனுக்கே அற்று தீர்ந்து போனாள், அவனை தவிர்த்து வேற ஒருவரையும் நினைப்பதில்லை. இதுதான் அர்த்தம் அற்றாள்ங்கிறதுக்கு. தன் நிறை கழிந்தாள், தன்னுடைய நிறையழிந்தாள்னா ஒரு பெண்ணுக்கு வேண்டிய குணங்கள், அந்த தன்னுடைய அடக்கத்தை ஒழிந்தாள்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்ச தன்னுடைய அடக்கம், அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு அப்படிங்கிற பெண் குணங்கள், அந்த பெண்ணினுடைய குணங்கள்லேருந்து விலகி போய்விட்டாள், அதுதான் தன் நிறை அழிந்தாள். ஆவிக்கின்னாள் பெருமூச்சு விடுகின்றாள். அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும், யாராவது ஃப்ரெண்டு வந்தால் தோழி அணியரங்கமாடுதுமோ, வேற ஒன்றும் இல்லை, ஸ்ரீரங்கம் போகலாமான்னு தான் அர்த்தம். ஸ்ரீரங்கத்து பெருமாளை செவிச்சாலே நீராடுவது மாதிரி தான் போன வாரத்தில் பார்த்தோம். அவனே ஒரு பொய்கை, மகாஹ்ரதோ மகாகர்த்தோ அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருநாமம். அவனே ஒரு ஆழமான ஒரு நீர்நிலை. அதுவும் நம்ம பெருமாள்கிட்ட அவருடைய வாய், அவருடைய கை, அவருடைய திருவடி இதெல்லாம் தாமரைப்பூவாக இருக்கிறதுனால அது ஒரு தாமரை மலர்ந்த தடாகமாக இருக்கிறது. அதனால் நீராடப் போகலாம். அதனால் ஆடுதுமோங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கான். அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேச கேளாள். பெற்றேன் பெற்றவளான நான் வாய்ச்சொல் பேச, நான் ஏதாவது சொல்ல இறையும் கேளாள், ஒரு துளியும் கேட்க மாட்டேன் என்கிறாள். நான் சொல்கிறதுல ஒரு துளியும் கேட்க மாட்டேன் என்கிறாள்ங்கிறத பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேச கேளாள். பேசுறது அம்மா, கேட்காதவா பொண்ணு. பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேச கேளாள். இறையும்னா ஒரு சிறிதளவும் கேட்க மாட்டேங்கிறான். பேர்பாடி திருப்பேர் நகர் அந்த பெருமாளை பற்றி பாடுறான். இறையும் பேர்பாடி திருப்பேர் நகரை பாடியும் தன்குடந்தை நகரும் பாடியும் குடந்தை பெருமானை பாடியும் பொற்றாமரை கயம் நீராடப் போனாள். பொற்றாமரை தடாகத்திலே நீராடுவதற்காக குடைந்தாடுவதற்காக எழுந்து போனாள், எழுந்து போனாள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த பொற்றாமரை கயம்ங்கிறது பெருமாளை கூட வச்சுக்கலாம் இந்த இடத்துல. முன்ன முன்ன சொன்ன மாதிரி அவனே ஒரு பொய்கை, அதில் தாமரை மாதிரி கண் வாய் கையெல்லாம் திருவடியெல்லாம் இருக்கிறதுனால பெருமானே ஒரு பொற்றாமரை கயம், அவனை தேடி போனாள்னா கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். பொற்றாமரை கயம் நீராடப் போனாள் என் மகள். மேலே சொல்லியாச்சு, என் மகள் இதெல்லாம் பண்ணுறான். உம் பொண்ணு மகுதே தோழிகாள், உங்களுடைய பெண்ணின் படியும் இவ்வண்ணமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்குறான். அர்த்தமாக இருந்தா நான் என்னோட பொண்ணு இப்படி இருக்கா, உன் பொண்ணு இதில் உன் பொண்ணும் இருக்கா, பொண்ணுங்கிறது பெண், உம்முடைய பெண் குழந்தையும் இது மாதிரியாக இவ்வண்ணம் இருக்கிறாளா, இருக்க மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம.
பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். முற்றாரா வனமுலையாள் பாவை மாயன் முய்யகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள் தன் நிறையழிந்தாள் ஆவிக்கின்றாள் அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக் கேளாள் பேர்வாடித் தன்குடந்தை நகரும் பாடி பொற்றாமரை கயம் நீராடப் போனாள் புருவற்றாள் எம் மகள் உம் பொன்னுமகுதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.